ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் தான் மதுரை Thirupalai valarmathi ஆயா. எனக்கு நடந்த கொடுமை யாருக்குமே நடக்கக்கூடாது. நான் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு 28 வயசு இருக்கும் போதே விட்டுட்டு இறந்துட்டார். சுகர் பேஷண்ட் அவர். விட்டுட்டு இறந்துட்டார். மச்சான், கொழுந்தேன், மாமியா யார் வீட்டு பக்கமும் எனக்கு சப்போர்ட்டே கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேலைக்கு போவேன், வெட்டிக்கு போவேன். என்னால் தெரிஞ்சதை ஏதோ ஏதோ பண்ணுனேன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணி வேலை பிள்ளைகளை வளர்த்தேன். பிள்ளைங்களும் வளர்ந்துருச்சுங்க. கல்யாணம் முடிச்சு அதாவது பாட்டு போயிடுச்சு. அவர் நல்ல மனுஷன்தான். என் புருஷனை இன்றைக்கி என்றைக்கு மறக்கவே முடியாது, மறக்கவும் மாட்டேன். தெரிஞ்சு செய்கிற தப்புக்கு 100% அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. தெரியாமல் செய்கிற தப்புக்கு கடவுளே மன்னித்து நம்மளை நல்ல வழியில் வைப்பார். அந்த தான் என்னுடைய வாழ்க்கை. தெரியாமல் செஞ்ச தப்பு நிறையா, தெரிஞ்சு நான் எந்த தப்புமே பண்ணலை. சரிங்களா? நேற்று என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒருத்தவங்ககிட்ட வந்து நான் காசு கொடுக்குறேன், ஒரு வேலையாக காசு கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச காசை நான் கொடுக்கல, ஒருத்தவங்க கொடுக்க சொல்லி கொடுத்தேன், அதை கொடுத்துட்டேன் நான். அப்போ அதை முழுசாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதை முழுசாக நீங்கள் தானே பண்ணி முடிக்கணும். நான் முடியாதவ, அலைய முடியாது. அந்த பிள்ளை வந்து வேலைக்கு போயிடுச்சு. அவங்க புருஷன் டாப்பில் சொல்லிருச்சு, நான் வந்து வேலைக்கு போகிறேன், வெட்டிக்கு போகிறேன், நீ வந்து வந்துரு அப்படின்னு சொல்லிருச்சு. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்குது, பேசிக்கிட்டாங்க. உன்ட காசை கொடுத்தா நீ பார்க்க வேண்டியதானே? இல்லை, எனக்காண்டி பார்க்கல, அவனுக்காண்டி தான் பார்த்தேன். பார்த்தேல 1 ரூபாயோ 2 ரூபாயோ குறையா இருந்துச்சுன்னா, இவ்வளவு இவ்வளவு குறையா இருக்குது, சரிப்பா வாப்பா அவன் வந்தோன்னே வாங்கி தரேன்டா விட்டுறணும்ல. காசு காசு நான் அலையிறேன்னு கேட்குறியே. நான் அந்த பிரச்சனைக்கு 8000 கொடுத்தாச்சு. தீபக் போயிருக்கான் பாருங்க, எங்கள் தம்பி மகன் தீபக். அவன் விடிஞ்சா கரெக்டாக வேலைக்கு போயிடுவான் 30 நாளுமே. இந்த பையன் உழைச்ச காசு சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? 4000 ரூபா. டெய்லி 100 ரூபா. அந்த 100 ரூபாயும் சரி வர தர்றது கிடையாது. ஏன்னா ஒரு பிரச்சனையை உனக்கு பார்க்க சொன்னால் சம்பள காசு நான் தர முடியாது, அதையும் நான் வச்சுக்கிருவேன். நான் அலைஞ்சிருக்கேன், அலைஞ்சதுக்கு சம்பளம் வேணும்டா. நீ எதுக்கு உரிமைகளை பற்றி பேசுகிற? அந்த குடும்பத்தை நட்டமாக நிறுத்தணும்ன்ற. நீ என்ன கூட குறையா இல்லை நான் பார்க்குறேன்னு சொல்லி அமைதியாக பார்த்தையா? கூட்டிகிட்டு வந்த அந்த அடி அடிக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பாருங்க, வாயெல்லாம் பாருங்க வீங்கி கிடக்கா. நைட்டில் ரத்தம் வந்துருச்சு இந்த உதடெல்லாம் இங்கே எனக்குள்ளே, வாயெல்லாம் வீங்கிருச்சு, கையெல்லாம் மெடிச்சு. அவ்வளோ அடி அடிக்கிற உன்னை வளர்த்ததுக்கா? யார் நானா காசு காசுன்னு அலைகிறேன்? காசு காசுன்னு யார் அலைகிறா? உழைச்ச காசு அடுத்தவன்.